எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி செல்வி சமையலில் வெங்காயத்தாள் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்ருக்கேன். எண்ணெய் காய்ட்டுன்னு கடுகு போடணும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் 50 கிராம் அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இப்போ போடுறேன். இது நல்லா வெங்காயம் நல்லா வணங்குற வரையும் அதுக்கப்புறம் தான் வெங்காயத்தாள் போடணும். வெங்காயம் பொன்னிறமாக வர அளவுக்கு வணங்கிடணும். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிட்டாக்கா நல்லா சிறுநீர் இறங்கும். குழந்தைங்கள சாப்பிடவும் பிரியப்படுவாங்க. ஒரு டைம் கொடுத்துட்டிங்களா அது செய்யறியாமான்னு கேட்பாங்க. இப்போ பச்சை மிளகா 3 மிளகா அறுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம். வெங்காயம் இப்போ நல்லா வணங்கிருச்சு. ஒரு கட்டு வெங்காயத்தாள் பூவோடு அறுத்து வச்சுருக்கிறேன். பார்க்குறதுக்கு தான் நிறையா இருக்கும், வணங்கினா கொஞ்சமாயிரும். உப்பு தேவையான அளவு போடுறேன். இதுலேயும் தண்ணி விடும், தேவையாக இருந்தால் அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ மூடியிருக்கேன். ஒரு 2-3 நிமிஷம் அளவுக்கு வெந்துச்சுனாக்கா கொஞ்சமாக ஆயிரும், தண்ணி விட தேவையில்ல. இப்போ பாருங்கள், 3 நிமிஷம் வெந்துருச்சு, கொஞ்சமாகயிடுச்சு. இப்போ தேவையான மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். சும்மா ஒரு கொஞ்சோண்டு மிளகுத்தூள் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கொசரம் அது போடுறது. இப்போ அது போட்டு நல்லா வணக்கி விட்டோம்னா தான் அந்த காரம் வந்து வெங்காயத்தாளில் இறங்கும். இப்போ தண்ணி நல்லா கொஞ்சம் சுண்டிடுச்சு.
வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் தான் இதுக்கு போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் போட்டால் கொஞ்சம் சலசலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னாக்கா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். கிளறாதே விட்டோம்னா ஒரு பக்கம் வெந்து போகும், ஒரு பக்கம் வேகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி விடாமல் அதுலேயே வணக்கிறோம்ல, அதனால் கிளறி விட்டுட்ருக்கணும் அப்பப்போ. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் விடலாம். ஏன்னா நம்ம தண்ணியிலே வணக்கிறோம்ல, அதனால் அந்த வெங்காயத்தாளில் என்ன தண்ணி வருதோ அதை தான் போட்டு வணக்கியிருக்கிறேன். கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி இருந்தால் கூட ஒரு ஸ்பூன் எண்ணெய் மறுபடியும் விட்டோம்னா நல்லா சுத்தமாக வணங்கி போயிடும். உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் நான் போட்டிருந்தேன், இப்போ ரவுண்டு போட்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா நிறமே மாறிடுச்சு. 2 முட்டை இதில் உடச்சி ஊற்ற போகிறேன். இப்போ ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். அடுப்பு கம்மி பண்ணி விட்டுறணும். அடுப்பு கம்மி பண்ணி விட்டோம்னாக்கா உடனே கிளறக்கூடாது. ஒரு நிமிஷம் அளவுக்கு அப்படியே இதாகணும். உடனே கிளறுனா ஒரு மாதிரியாக இருக்கும். முட்டை ஊற்றின உடனே ஒரு மாதிரி வளவளன்னு இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. அடுப்பு கம்மி பண்ணி விட்டு முட்டையை ஊற்றி கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் அளவுக்கு விட்டுறணும். அப்புறம் பார்த்தா பள பளன்னு வந்துடும் கிளறிட்டே இருந்தோம்னா. இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இதுக்கு வந்து கொஞ்சம் கூட தண்ணி தேவையில்ல. அடுப்பு அப்படி கம்மியாக வச்சு நம்ம வணக்கிட்டே இருந்தோமா அதுலேயும் தண்ணியே கொஞ்சம் இதாகும். இதில் வெங்காயத்தை தாளில் வந்து பூ இருக்கிறதா வாங்கினா தான் டேஸ்ட் இருக்கும். வெங்காயத்தாள் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெங்காயத்தாள் பொரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.